ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய Group 2A மெயின்ஸ்க்கான பேட்ச் பற்றின அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் இயர் நம்ம சாதனை பேட்ச் அப்படிங்கிற நேமில் வந்து Group 2A மெயின்ஸ்க்கு வந்து பேட்ச் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்ல ரெஸ்பான்ஸ் ஃபீட்பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நிறைய பேர் எக்ஸாமை கிளியர் பண்ணவும் செஞ்சிருந்தாங்க. ஸோ அந்த பேட்சினுடைய சக்ஸஸை தொடர்ந்து இந்த இயர் விடியல் பேட்ச் அப்படிங்கிற நேமில் ஸோ இந்த பேட்ச் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ நிறைய பேர் ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் முடிச்சோடனே பேட்ச் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ நம்ம Group 4 பேட்ச்க்கான ப்ராசஸ் போயிட்டு இருந்தனால ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு இப்போ மெயின்ஸ்க்கான பேட்ச் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அண்ட் அது இல்லாமல் வந்து வேகன்சி நமக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாகவும் இருந்துச்சு. ஸோ 645 வேகன்சி தான் இருந்துச்சு. இப்போ நமக்கு டோட்டல் டபுள் மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி 1700 1270 வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இனிமேல் பிஃபோர் the counselling வரைக்குமே நமக்கு இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 1400 வரைக்குமே கூட போகிறதுக்கு, 1100 1500 வரைக்குமே கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய பேர் இந்த Group 4 Group 4 Group 4 அப்படிங்கிற மாதிரி Group 4 பக்கமே ஓடும்போது ஸோ நம்ம கொஞ்சம் ட்ராக்கை கொஞ்சம் ஃபோக்கஸை இந்த பக்கம் திருப்பினோம் அப்படின்னா நம்மளால நல்லபடியான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறதே பார்க்க முடியும். Group 4லேருந்து Group 2A போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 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 இதனுடைய ஒரு ஆஃபீஸினுடைய கடைநிலை போஸ்ட்டாக Group 4 இருக்கும். நம்ம 2Aல போகும்போது ஒரு நல்ல போகும்போதே வந்து நல்ல ஒரு போஸ்டிங்லாம் நம்மளால் போயிட முடியும். ஸோ கொஞ்சம் எஃபர்ட், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட்டை போட்டிங்க அப்படின்னா கட்டாயமாக கிளியர் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து நல்ல சான்ஸ் இருக்கும், நல்ல பொட்டன்ஷியல் இருந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேஸ்ட் பண்ணிட்டு எனக்கு சின்ன போஸ்ட் போதும் அப்படிங்கிற மாதிரி ஃபோக்கஸ் ஃபுல்லாக Group 4 இல்லை வேறு எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட அதை ட்ரை பண்ணோம் அப்படின்னா கட்டாயமாக நம்மளால முடியும். ஸோ அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஆப்பர்ச்சுனிட்டி கம்மியாக இருந்துச்சு, இப்போ டபுள் மடங்காக நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு. ஸோ அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ லாஸ்ட் இயர் நம்ம சாதனை பேட்சில் கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்டோட இமேஜ் வந்து செகண்ட் பேஜில் வச்சிருக்கோம். ஸோ இதிலே சாதனையாளர்களில் சிலர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்போம். ஏன்னா நம்ம யார்ட்டையும் வந்துட்டு எல்லார்ட்டையும் போய் உங்களுடைய ரிசல்ட் என்ன அப்படிங்கிறது கேட்கல. ஸோ நிறைய பேர் அவங்களே வந்து அவங்களுடைய ஹாப்பினஸை நம்ம கூட ஷேர் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு சிலர் எடுத்து நம்ம போஸ்ட் போட்டிருப்போம். ஸோ இந்த பேட்சை ஸ்டார்ட் பண்ணும்போது ஸோ அந்த போஸ்ட்டில் இருக்கக்கூடிய இமேஜை எடுத்து நம்ம வந்து இது கொஞ்சம் போட்டிருக்கோம். எதுக்கு அப்படின்னா நிறைய பேர் நீங்கள் ஜாயின் பண்ணணுங்கிறதுக்காக இல்லை, உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கிறதுக்காக. ஓகே, நம்மள மாதிரி இருக்க ஒருத்தங்க எக்ஸாம் கிளியர் பண்ணியிருக்காங்க, நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கிறதுக்காக. ஸோ இவங்க எல்லாருமே நம்மள மாதிரி இருந்த ஒரு ஆட்கள் தான், சரிங்களா? நம்மள மாதிரி ஒரு எளிமையான சூழ்நிலையில் எளிமையான சுச்சுவேஷனில் இருந்து ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்சில் ஸோ நம்மளை நம்பி ஜாயின் பண்ணி அதில் இருக்கிற விஷயங்களை ப்ராப்பராக யூஸ் பண்ணி வந்தவங்க தான், சரிங்களா? ஸோ அவங்களால முடியும் அப்படின்னா நம்மளாலேயும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த பேட்சில் என்னென்ன விஷயங்கள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அண்ட் இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த பேட்சே ஜாயின் பண்ணாலும் பண்ணலைனாலும் சரி, நீங்கள் உங்களுக்கான மெயின்ஸ்க்கு Group 2A அப்படிங்கிறது உங்களுடைய எய்மாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு இப்போலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 155க்கு மேலே இருக்கவங்களுக்கு ஷூராக வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற கேட்டகரி இருக்கீங்க, வேறு சில கேட்டகரி எஸ்சியில் இருக்கீங்க, எஸ்டியில் இருக்கீங்க, இல்லை பிசிஎம்ல இருக்கீங்க, இல்லை எஸ்டியில் உமனாக இருக்கீங்க, பிசிஎம்ல உமனாக இருக்கீங்கன்னா அதை பொறுத்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் பிசி எம்பிசியாக இருக்கீங்க அப்படின்னா கூட 140+ இருந்தீங்க அப்படின்னாலே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா 2A அப்படிங்கிறது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஒருவேளை உங்களுக்கு இந்த தடவை கிடைக்கல அப்படின்னா கூட நெக்ஸ்ட் இயர் வரக்கூடிய 2026 வரக்கூடிய 2ல உங்களுக்கான வாய்ப்புகள் வந்து அமையலாம். ஸோ அதில் நீங்கள் கிளியர் பண்ணி போகலாம். ஸோ கொஞ்சம் குரூப் 4ல் போகிறத விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் சைடில் எஃபர்ட்டை வந்து நீங்கள் இதில் போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். இப்போ வரக்கூடிய 2.5 மாதம் 3 மாதம், சரிங்களா, இன்னும் ஒரு 3 மாதம் தான் டைம் இருக்கும் மெயின்ஸ் எக்ஸாம் நடக்கிறதுக்கு. லாஸ்ட் இயர் பிப்ரவரியில் எக்ஸாம் நடந்துருச்சு. ஸோ இந்த இயரும் பிப்ரவரி எண்டுக்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம அந்த பிளானும் போட்டிருக்கோம். டைம் இல்லை. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணி ரிசல்ட் வர வரைக்கும் ஃபுல் எஃபர்ட் வந்து போடுங்க. ரிசல்ட்டில் உங்களுக்கு கிடைக்குதா கிடைக்கலையாங்கிறத பொறுத்து வந்து இன்னும் எஃபர்ட் கிடைச்சிருச்சு அப்படின்னா விட்டுறவே விட்டுறாதீங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ விட்டுறாம நல்ல ஒரு எஃபர்ட்டை போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம வந்து கிளியர் பண்ணிட்டு நம்ம வந்து 2Aலேயே போய் நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த 2Aங்கிறது நம்ம அலட்சியமாக நினச்சிடக்கூடாது. நிறைய இதுக்கு முன்னாடி 2ல இருந்த போஸ்ட் தான் இப்போ 2Aல வச்சிருக்காங்க. இப்போ 2லலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான போஸ்டிங் தான் இருக்கும். காரணம் வந்து என்னன்னா 2018 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2ல இருந்த போஸ்ட்லாம் 2022லலாம் பார்த்தீங்கன்னா 2Aக்கு மாற்றுறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 2ல இருந்தது தான் இப்போ 2Aல நிறைய டாப் போஸ்ட்லாம் வந்து 2Aல இருக்குது. ஸோ விட்டுறாம நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி போகும் அப்படின்னா, ஸோ நம்ம எல்லாமே அதை ப்ராப்பராக இப்போ என்ன மாதிரியான கொஷின் பேட்டர்ன் இருக்கும் அந்த பேட்டர்ன் படி தான் போகும். ஸோ நமக்கு 150 கொஷின் ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து கேட்பாங்க, 50 கொஷின் வந்து ரீசனிங்லேருந்து கேட்பாங்க. அதே ஃபார்மேட்டில் தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து போகும். ஸோ நம்ம ஒவ்வொரு டார்கெட்டாக நம்ம வந்து பிரிச்சிருக்கோம். ஸோ 5 டேஸுங்கிறது ஒரு டார்கெட், 7 டேஸுங்கிறது போட முடியாது இப்போதைக்கு நமக்கு டைம் இல்லைங்கிறனால 5 டேஸுங்கிறது ஒரு டார்கெட்டுங்கிற மாதிரி வச்சிருக்கோம். ஸோ அந்த 4 நாள் படிப்போம், 5வது நாள் டெஸ்ட் எழுதுவோம், 200 கொஷினுக்கு டெஸ்ட் எழுதுவோம். ஸோ இதே மாதிரி தான் ஒவ்வொரு டார்கெட் அப்படிங்கிற மாதிரி போகும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 15 டார்கெட் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த 15 டார்கெட்டில் ஒவ்வொரு 5 டார்கெட்டுக்கு ஒருக்கா நம்ம வந்து ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ 15 டார்கெட்டு, 3 ரிவிஷன் டெஸ்ட்டு. அண்ட் லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு யூனிட் வைஸான ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது இல்லாமல் ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் டேட் போடலை. நமக்கு எவ்வளோ எப்போ வந்து எக்ஸாம் நமக்கு வந்து டேட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து பின்னாடி இதெல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நிறைய பேர் English medium student Tamil eligibility test நினச்சி பயப்படுவாங்க. ஸோ அதுக்காக 5 டெஸ்ட்டாகவே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஓகே, ஸோ இந்த பேட்ச்க்கான விஷயங்கள் பொறுத்த வரைக்கும் வந்து 5000 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இதில் இருக்குது. எல்லாமே அந்த டிஎன்பிஎஸ்சியோட ஸ்டாண்டர்ட் இந்த மாதிரி டிகிரி லெவலில் நம்ம கொஞ்சம் டஃபாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் இருக்கும். பைலிங்கலாகவே இருக்கும், எல்லா கொஷினும் பைலிங்கலாக இருக்கும். ஸ்டடி மெட்டீரியலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ, school book, out of source, current affairs, இந்த மாதிரி என்னென்ன ஏரியாக்கள்லாம் படிக்கணுமோ, அதில் என்ன ரெஃபரன்ஸ் புக்கு படிக்கணுமோ அதுக்கான PDF உட்பட எல்லாமே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருவோம். அதில் என்ன படிக்கணுங்கிறதையும் மார்க் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அந்த விஷயத்தை ப்ராப்பராக யூஸ் பண்ணி படிச்சிங்கன்னா மட்டும் போதும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இம்பார்ட்டண்டான விஷயங்கள் வந்து இருக்கும். நம்ம வந்து பாலிசி நோட்ஸு, திட்டம் மேகசினு, தமிழரசு மேகசினு, அதே மாதிரி கவர்மெண்ட்லேருந்து வெளியிடக்கூடிய முக்கியமான ரிப்போர்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய ஏரியாக்கள் வந்து அதிகமாக ரிப்பீட்டடாக கட்டாயமாக கொஷின்ஸ் வந்துட்டே இருக்கும், பட்ஜெட் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு தனியாக தொகுத்து தனியாகவும் நம்ம ஃபாலோ பண்ணணும். தனி ஒரு குரூப்பில் ப்ரோ அப்படிங்கிற குரூப்பில். ஸோ இதெல்லாம் தனியாகவும் தொகுத்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து, ஏன்னா இந்த மெயின்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த விஷயங்கள் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா தான் எக்ஸ்ட்ரா நம்மளால் நல்ல மார்க் எடுத்து கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? நார்மலாக சப்ஜெக்ட் வைஸாக போகிறது உங்களுக்கு இந்த ஆர்டரில் உங்களுக்கு போகும். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போகிறதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி ஒரு குரூப்பில் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணிடலாம், சரிங்களா? ரைட், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி டெஸ்ட் மெத்தடை பொறுத்த வரைக்கும் சிபிடி மெத்தடில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். அண்ட் அது இல்லாமல் அந்த டெஸ்ட் வந்து பிடிஎஃபாகவும் உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? இப்போ சிபிடி மெத்தட் அப்படின்னா இப்போ 5ஆம் தேதி டெஸ்ட் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 5ஆம் தேதிக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் டெஸ்ட்டாக எழுதிக்கலாம். உங்கள்கிட்ட சிஸ்டம் அல்லது லேப்டாப் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் வந்து அந்த இதில் அந்த லே அவுட் ஒரிஜினல் எக்ஸாமில் என்ன மாதிரி லே அவுட்டில் எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குமோ அதே மாதிரி நீங்கள் வியூ பண்ணி எழுதிக்கலாம். ஸோ நம்ம வெப்சைட் இருக்குது, அந்த ஆப் இருக்குது. இல்லை உங்கள்கிட்ட சிஸ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி நம்ம ஐடி வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அதை யூஸ் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இல்லை உங்கள்கிட்ட ஆப் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஆப்லேயும் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து டெஸ்ட் எழுதிக்கலாம், சரிங்களா? என்ன அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் சைடில் இருக்கும். நீங்கள் லேப்டாப்பில் நீங்கள் ஒரிஜினல் எக்ஸாம் எழுதும்போது அந்த ஆப்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் அந்த லேஅவுட்டில் சைட்லேயே உங்களுக்கு வந்து வந்துடும். ஆப்பில் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கிளிக் பண்ணி அந்த ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஓஎம்ஆர்ல டெஸ்ட் இருக்க போகிறதுல நமக்கு சிபிடி தான். ஸோ இப்போலேருந்து அந்த சிபிடிக்கு ப்ராக்டிஸ் பண்ணாதான் அங்கே போனோடனே அந்த பதட்டம் இல்லாமல் டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரியான மைண்ட் செட்டில் நம்ம அதை அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? அதாவது சிபிடியில் இருக்கும். டெஸ்ட் முடிச்சோடனே உங்களுக்கு அது கொஸ்டின் பேப்பர் பிடிஎஃபாகவும் நம்ம பேட்சில் வந்து அனுப்புவோம், சரிங்களா? ஸோ பேட்ச் ஃபாலோ ஆகிறது பார்த்தீங்கன்னா டெலிகிராமில் தான் உங்களுக்கு வந்து ஃபாலோ ஆகும். மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறது, வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறது எல்லாமே அதில் தான் இருக்கும். இந்த டெஸ்ட் மட்டும் நம்ம வந்து ஃபோன் யூஸ் பண்ணுறவங்க ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Santhosh Mani Academy அப்படின்ட்டு உங்களுக்கு ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்கும். அதில் பேட்சில் வந்து உங்களை ஆட் பண்ணிடுவோம். அதில் டெஸ்ட் அன்றைக்கி டெஸ்ட் அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்டிமேட் ஆகும். நீங்கள் டெஸ்ட்டை வந்து எழுதிக்கலாம். ஒரு நாள் தான் டைம் இருக்கும், சரிங்களா? அன்றைக்கினா அந்த ஒரு நாள் தான் டைம் இருக்கும். ஏன்னா அந்த ரேங்க் லிஸ்ட் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக அந்த ஒரு நாள் டைம். அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப்லேயே ரேங்க் வந்து ப்ரொவைட் ஆயிரும். நீங்கள் எத்தனாவது ரேங்க்ல இருக்கீங்க, என்ன அனலிட்டிக்ஸ் அப்படிங்கிற மாதிரி இன்டெப்த் அனலிட்டிக்ஸ், எவ்வளோ நேரம் டெஸ்ட் எழுதிருக்கீங்க எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும், சரிங்களா? அண்ட் அதே மாதிரி டெஸ்ட்டில் ஆப் இதில் லேப்டாப்பில் எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு அனுப்புவோம். அதில் உங்கள் ஃபோன் நம்பரை போட்டு லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஃபோன் நம்பர் பொறுத்த வரைக்கும் பின்னாடி நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு லிங்க் வந்து கொடுப்போம், சரிங்களா? அந்த பேமெண்ட் லிங்க்னு ஒன்று இருக்கும். அதில் பேமெண்ட் பண்ணும்போது கரெக்டாக என்ன ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அதே ஃபோன் நம்பரை போட்டு வெப்சைட்டில் லாகின் பண்ணுங்கள். அதே ஃபோன் நம்பரை போட்டு ஆப்பில் லாகின் பண்ணுங்கள், சரிங்களா? அது மறந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ப்ராசஸ் அப்படிங்கிறது போகும். இதே மாதிரி டெஸ்ட் முடிச்சோடனே உங்களுக்கு அன்றைக்கி ஒரு நாள் டைம் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதுக்கு ஒரு டைம் தான் எழுத முடியும். ஏன்னா ரேங்க்குங்கிறது ஜென்ரேட் ஆகணுங்கிறனால. ஸோ டெஸ்ட் முடிச்சோடனே அது உங்களுக்கு பிடிஎஃபாகவும் நம்ம பேட்சில் வந்து அப்டேட் பண்ணிடுவோம், சரிங்களா? ரைட், இதான் ஓவர்வியூ அப்படிங்கிறது. ஸோ இந்த ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த பேட்ச்க்கான ஃபீஸ் வந்து 2000 ருபீஸ் இந்த பேட்ச்க்கான ஃபீஸு. ஸோ நம்ம இந்த மெயின்ஸ் பேட்ச் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் வந்து இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு ப்ரிலிம்ஸை கிளியர் பண்ணி மெயின்ஸுக்கு போகிறவங்க, ஸோ அதில் இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்க அப்படிங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ நம்ம குரூப் 4 அப்படிங்கிறப்ப அதில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம கம்மியான ஃபீஸில் பண்ணும்போதும் நம்மளால் ஈக்குவல் பண்ண முடியும். ஸோ இதில் நமக்கு ஈக்குவல் பண்ணணும் அப்படின்னா கட்டாயமாக கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சா தான் நம்மளால் இது பண்ண முடியும். இது இல்லாமல் ஆப்பில் நமக்கு வந்து ஆப்க்கான காஸ்ட் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஓவரால் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கிறனால இதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது 2000 ருபீஸ். மற்ற எல்லாரை விட மினிமலாக தான் நம்ம வந்து வச்சிருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ஸ்டூடெண்ட்க்கு இதுக்கான ஃபீஸ் அப்படிங்கிறது 1500 ருபீஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் எப்படி பே பண்ணணுங்கிறத மட்டும் நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ இப்போ நியூ ஸ்டூடெண்ட்டாக இப்போ ஓல்டு ஸ்டூடெண்ட்ங்கிறது எந்த லிஸ்ட்டில் எந்த கேட்டகரியில் வருவாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி லாஸ்ட் இயர் சாதனை பேட்ச் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த பேட்ச் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட்டில் வருவீங்க. இல்லை வந்து நீங்கள் லாஸ்ட் இயர் ஆரம்பித்த குரூப் 4 குரூப் 2 பிலிம்ஸ்க்கான பேட்ச் இருக்கு இல்லையா, அந்த பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அந்த வாகை பேட்ச் அப்படிங்கிற நேமில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஆஃபீஸர் பேட்ச் அப்படிங்கிற நேமில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த ஓல்டு பேட்ச்க்கு ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஆஃபரை நீங்கள் வந்து அவைல் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரைட். ஸோ இப்போ இந்த பேட்ச்க்கு எப்படி ஜாயின் பண்ணணும், பேமெண்ட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேமெண்ட் லிங்க்னு ஒன்று வச்சிருப்போம். இல்லைனா ஷெடியூலோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜாயின் now அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்போம், சரிங்களா? ஃபஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா ஜாயின் now அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்போம். ஸோ இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணி பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லேயே பேமெண்ட் லிங்க்னு ஒன்று கொடுத்துருக்கோம், அதையும் கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய நேம், ஃபோன் நம்பர் கேட்கும். அதை கரெக்டாக கொடுத்துட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயே உங்களுக்கு ஜிபே, ஃபோன்பே எல்லா ஆப்ஷனும் இருக்கும். அதை யூஸ் பண்ணி பேமெண்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக எங்களுடைய நம்பருக்கு, அகாடமி நம்பருக்கு பேமெண்ட் பண்ண ட்ரை பண்ண வேணாம். இந்த பேமெண்ட் லிங்க்கில் மட்டும் பேமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதில் கொடுக்குற ஃபோன் நம்பர் ப்ராப்பராக வந்து கொடுங்க. ஸோ அதே மாதிரி நீங்கள் இப்போ இது பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு அந்த பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை 9080180613 இந்த நம்பர் நம்ம அகாடமி நம்பர். ஸோ இந்த நம்பருக்கு டெலிகிராமில் மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பினோடனே உங்களுக்கு ஜாயினிங் லிங்க்கும் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்மும் அனுப்புவாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ப்ராப்பராக வந்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணி முடிச்சுட்டு ஜாயினிங் லிங்கை கிளிக் பண்ணி என்ன பண்ணுங்க அப்படின்னா லிங்க் இது ஜாயின் பண்ணிடுங்க, சரிங்களா? அதே மாதிரி டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க, வாட்ஸ்அப்புக்கு அனுப்ப வேண்டாம். டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க, கன்ஃபியூஷன் ஆயிரும், நிறைய பேர் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டெலிகிராமுக்கு மட்டும் அனுப்புங்க. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி லிங்க் அனுப்புறதுக்கு டைம் ஆகலாம். ஸோ அது மட்டும் கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உடனே உடனே வந்துடும். காலைல 9 to 5 தான் ஆஃபீஸ் டைமே. ஸோ அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு லிங்க் வந்து அனுப்பிடுவாங்க. நைட் 8 மணிக்கு அனுப்பிட்டு வரல வரலன்னு பார்க்க வேணாம். ஸோ காலைல 9 to 5, சரிங்களா? அதுக்குள்ளே உங்களுக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை மறக்காம ப்ராப்பராக வந்து ஃபில் பண்ணுங்க உங்கள் டீட்டெயில்ஸை. அதே மாதிரி ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபோனில் டெஸ்ட் அட்டன் பண்ணுறவங்க நம்மளுடைய ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் லாகின் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் லேப்டாப்பில் எழுதுறீங்க, சிஸ்டமில் எழுதுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கான வெப்சைட் லிங்க்கும் நம்ம பேட்சில் அனுப்புவோம். ஸோ அந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் லேப்டாப்பில், பிசியில் நீங்கள் வந்து எழுதிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பேமெண்ட் பண்ணும்போது என்ன ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களோ அதே ஃபோன் நம்பர் போட்டு ஆப்பில் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்னா லாகின் பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கான அக்சஸ் தான் நம்ம அவைல் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? அதனால வந்து அந்த ஃபோன் நம்பர் வந்து ரெண்டுத்துலேயும் ஒரே ஃபோன் நம்பர் வந்து யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஓவரால் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பேமெண்ட் பண்ணணும், இதில் பார்த்தீங்கன்னா 2000 தான் காட்டும். ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸோ எங்களுக்கு குரூப் 2A mains batch அப்படிங்கிறது ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட் அப்படின்ற மாதிரி வந்து மெசேஜ் பண்ணுங்கள். Group 2A mains old batch student அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு தனி ஒரு லிங்க் அனுப்புவோம், சரிங்களா? நீங்கள் டெலிகிராமில் மட்டும் அந்த மாதிரி மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் பண்ண வேணாம். ஏன்னா டெலிகிராமில் பண்ணும்போது நீங்கள் அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு ஓல்டு மெசேஜில் இருக்கும். ஸோ அதை பார்த்துட்டு தான் உங்களுக்கு லிங்க் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடாது, டெலிகிராமில் மட்டும் அனுப்புனீங்க. மேலே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கான லிங்க், நீங்கள் அந்த 1500 ரூபா பேமெண்ட் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. ஸோ அதில் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிடுங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான், ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மெயின்ஸ் எக்ஸாம், சரிங்களா, ப்ராப்பராக நம்ம வந்து கொண்டு போகலாம். ஸோ 1660 வேகன்சி இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர் வந்து கட்டாயமாக இந்த பேட்ச்லேருந்து நம்மளால் கிளியர் பண்ண வைக்கலாம். ஸோ பாசிட்டிவாக இந்த இடத்துல நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மறந்துடாதீங்க, உங்களுடைய முழு எஃபர்ட்டை போடுங்க. மெயின்ஸ் நம்மளால் முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பின்வாங்காமல் நம்ம கரெக்டாக ட்ரை பண்ணோம், கரெக்டாக அடித்தோம், கரெக்டான விஷயங்களை படித்தோம், கரெக்டாக டைமை யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் கட்டாயமாக வந்து முடியும். ஸோ நம்பிக்கையோட படிங்க, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நம்ம அகாடமி நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய டவுட்ஸை வந்து கேட்டுக்கோங்க. குயிக்காக முதல்ல படிக்க ஆரம்பிச்சிருங்க, ஏன்னா டைம் இல்லை. ஸோ இருக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். இப்போயே 3 மாதம் அந்த மாதிரி தான், அது கூட கம்மியாக தான் இருக்குது. படிக்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இருக்கிற டைமை ப்ராப்பராக யூஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much.